எல்லாருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக்கா மேச்சேரிக்கு பக்கத்தில் இருக்க திப்பரத்தாம்பட்டிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு இந்த அம்மன். இந்த அம்மனுக்கு பேர் என்னன்னாக்கா ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில். இது வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 7-8 தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பித்த உற்பத்தியான கோவில். எங்களுக்கெல்லாம் தெரியாது, பெரியவங்க சொல்லுவாங்க. இது வந்து அதாவது இந்த கோவில் வந்து பழைய கோவிலாக இருந்து புதுசாக கட்டினது எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட இப்போ 30 வருஷம் ஆயிடுச்சு இந்த கோவில் கட்டி. ஃபஸ்ட்டு கும்பாபிஷேகம் முடித்து செகண்ட் கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு பண்டிகை முடிஞ்சால் ரெண்டாவது கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம் வந்துடுச்சு. இது பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து பௌர்ணமி கண்டா அமாவாசை, அடுத்து வந்து என்னென்னா 1ஆந்தேதி தமிழ் ஒன்றில் எல்லா டைம்லும் சிறப்பான பூஜை நடந்துகிட்ருக்கும். அதில் வீட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி டைம்லலாம் வந்து கம்பல்சரி ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் வந்து விளக்கு போட்டு பூஜை செய்வாங்க. இதுக்கு என்னென்னா அந்த குழந்தை இல்லாத வேண்டுதலை வச்சவங்களாம் வந்து நிறையா குழந்தை இதானதுனால எடைக்கு எடை போட்டு பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த பண்டிகையில் கூட கிட்டத்தட்ட 4-5 பேர் வந்து எடைக்கு எடை போட்டிருக்காங்க. அது இல்லாத ஒவ்வொரு வேண்டுதலை வச்சு நகையாகவும் எடுத்து வச்சுருக்காங்க. நிறையா பார்த்திங்கன்னா கோவிலுக்கு நகையும் சேர்ந்துருக்கு. பாத்திரம் பொருள் எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளும் எல்லாம் வேண்டுதலுக்காக எடுத்து வைக்கிறது தான். அதனால் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நம்ம ஒரு வேண்டுதலை வச்சு அது கண்டிப்பாக நல்லா நிறைவேறுது. நம்ம சக்தி வாய்ந்த அம்மன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆடி வெள்ளிக்காரியே, ஆதிபராசக்தியே, சிவலோக தேவியே, ஏழு லோக தேவியே, கோடி யோக மாரியே, விளக்கு பூஜை பிரியையே, ஓம் சக்தி ஓம். வேப்ப மர புத்திலே கறந்த பாலை ஊத்தவே பாம்பாக குடிப்பவளே, ஓம் சக்தி ஓம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.